கிணத்துல போய் குளிச்சுட்டு வந்து நம்ம காட்டுல இருக்க கிணத்தை சுத்தி சுத்தி வந்து பாத்துட்டு இருந்தாருங்க. டே டே என்னடா கிணத்தை சுத்தி சுத்தி வரீங்க அப்படின்னா, எக்கா அக்கா இங்க வாக்கா அப்படின்னானுங்க. டே என்னடா அப்படின்னு சொல்லி ஓடி போய் பாம்பாடா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இல்லக்கா பெருசு பெருசா முட்டை இருக்குக்கா அப்படின்னானுங்க. டே என்ன முட்டைன்னு தெரியுமாடா அப்படின்னா டொப்புன்னு கிணத்துக்குள்ள குதிச்சுட்டானுங்க. டே டே பாத்துடா அப்படின்னா, எக்கா எங்க எல்லாருக்கும் நல்ல நீச்சல் தெரியும்க்கா, கவலைப்படாதக்கா அப்படின்ட்டானுங்க. சரி ஒரு முட்டை எர்றா பாப்போம் அப்படின்னு பார்த்தா எடுத்து பார்த்தா, டே கையில குடுறா அப்படின்னா கையில கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா எம்மா பெருசு, கோழி முட்டையோட ரெண்டு மடங்கு பெருசா இருக்க மாட்டுக்கு. அப்புறமேட்டு பார்த்தா ஒரு இறகு கீழே கிடந்தது. அட மயில் முட்டையா இது அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வேற பக்கத்துல கத்திட்டே இருந்தது. காக்கா வந்து தூக்கிட்டு போயிட போகுதுன்னு அந்த இலையெல்லாம் மூடி வச்சுட்டு பசங்க எல்லாம் பாய் சொல்லிட்டு போயிட்டானுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அழுங்காம வந்து பார்த்தா மயில் படுத்திருந்ததுங்க. நான் வந்தது தெரிஞ்சு ஒரே ஓட்டம் ஓடிடுச்சு. அச்சோச்சோ பாவம் அதை துரத்தி விட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அடுத்த நாள் மறுபடியும் வந்து பார்த்தா அங்கேயே படுத்திருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நான் மறுபடியும் வீட்டுக்கு வர வரைக்கும் இந்த செடி கொடிகளுக்கு தண்ணி ஊத்தி பாத்துக்க சொல்லி எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிருந்தேன். ஆனா எங்க அம்மா தண்ணி ஊத்தவே இல்லைங்க, அப்படியே மறந்து போய் விட்டுட்டாங்க. மரக்கண்ணி எல்லாமே நல்லா செழிப்பாதாங்க இருக்கு. இந்த காய்கறி செடிகளை பாக்குறப்பதான் மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த சின்ன சின்ன காய்கறி செடிகள்ல இப்பதான் நிறைய பூ வச்சு நிறைய பிஞ்சுகளும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தண்ணி ஊத்தாம விட்டதுனால அப்படியே இலை எல்லாமே காஞ்சு போயிருச்சுங்க. இந்த செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி விட்டோம்னா பழையபடி பொழைச்சுக்கும்னு நினைக்கிறேன். அதனால வேகமா பைப் எடுத்து போட்டு தண்ணியும் போட்டு விட்டாச்சுங்க. அடுத்தது மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் பாய்ச்ச போறோம். அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் ஈரப்பதத்தையாவது காப்பாத்திக்கிறதுக்கு வைக்கோலை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து செடியுடைய வேர் பக்கத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிச்சேங்க. சின்னதா இருக்கிற அந்த மரக்கன்றுகளுக்கு வேணும் வேணாங்கிற அளவுக்கு தாராளமா தண்ணீரை பாய்ச்சி விட்டாச்சு. இந்த காய்கறி செடிகள் தாங்க பொழைக்குமா இல்ல என்ன பண்ணுன்னு தெரியல. இந்த கொடிக்கிழங்க நம்ம வேக வச்சு சாப்பிட்டுருக்கோம். சாப்பிடறதுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஆனா அந்த கிழங்க நெருப்புல போட்டு சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வேக வச்சு சாப்பிடுற கிழங்கை விட இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரி, அதை நாமளும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிழங்கு பறிக்கிறதுக்கு போயிட்டேன். கொடியில இருக்கிறதுல நல்லா பெரிய கிழங்கா இருக்கிறதா பார்த்து ஒரு கை நிறைய பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. கிழங்க வேக வைக்கிறதுக்கு பக்கத்துல இருந்த கரம்புல போய் கொஞ்சமா விறகு எடுத்துட்டு வந்து அதை பத்த வச்சுட்டேங்க. நெருப்பு நல்லா வேகமா எரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த கிழங்கு எல்லாத்தையுமே மொத்தமா கொண்டு வந்து தீயில போட்டாச்சு. இந்த கொடி கிழங்க சுட்டு சாப்பிடுறது இதுதாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். இது எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. ஆனா நெருப்பை மட்டும் அணைய விடாம தொடர்ந்து விறகு போட்டு கொளுத்திக்கிட்டே இருந்தேன். கிழங்கு எல்லாமே சின்னதா இருக்கிறதுனால சீக்கிரமாவே கருக ஆரம்பிச்சிருச்சு. இதுல எது கறிக்கட்டை எது கிழங்குனே தெரியல, எல்லாமே ஒரே கலர்ல இருக்குங்க. அந்த கிழங்கு எல்லாத்தையுமே ஒரு இலையில எடுத்து போட்டு அப்படியே சாப்பிடுறதுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. நானும் இந்த கிழங்கு எப்படி இருக்க போதுன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சேன். சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க, வேக வச்ச கிழங்கை விட நெருப்புல சுட்டு சாப்பிடுற கிழங்கு ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சுங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருசா ஒரு கொடுக்காப்புளி மரம் இருக்கு. அந்த மரத்துல இன்னைக்கு கொடுக்காப்புளியா இருக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தானா, அங்க போய் பார்த்தா மரத்துல ஃபுல்லா வெறும் பிஞ்சு தாங்க இருக்கு. கிராமப்புறங்கள்ல இந்த கொடுக்காப்புளிக்கு கோணப்புளியங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. இந்த மரத்துல போன வருஷம் பாத்தீங்கன்னா வேணும் வேணாங்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான கோணப்புளியங்க இருந்தது. ஆனா இந்த வருஷம் ஆசைக்கு சாப்பிட கூட ஒண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குதுங்க. இவ்வளவு பெரிய மரத்துல ஒரு பழம் கூடமா கிடைக்காது. மரத்தையே பாத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் கீழேயே பாத்தீங்கன்னா நல்லா செவந்து போய் ஒரு பழத்தை பாத்துட்டேன். அந்த கோணப்புளியங்காவை நீங்க பறிக்காம போக கூடாது. பக்கத்துல நிறைய குச்சி கிடந்தது. அதுல நல்லா நீளமான குச்சை எடுத்துட்டு வந்து அந்த கோணப்புளியங்காவை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாலஞ்சு டைம் அடிச்சதுக்கு அப்புறமா அந்த கோணப்புளியங்கா கீழே விழுந்தது. ஆனா அது எங்க போய் விழுந்ததுன்னே தெரியலங்க. நானும் மரத்துக்கடியில போய் தேடி பார்த்தேன். நம்ம அடிச்ச கோணப்புளியங்காவை கண்டுபிடிக்க முடியலங்க. ஆனா பறவைகள் ஏற்கனவே ரெண்டு மூணு கொடுக்காப்புளியை கொத்தி கீழே போட்டு வச்சிருந்தது. அதை பொறுக்கி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டேங்க. யாருக்கெல்லாம் கொடுக்காப்புளி ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க.
இன்னைக்கு யதார்த்தமா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கோணப்புளியங்க மரத்துல ஏதாவது பழம் இருக்கான்னு சொல்லி பார்த்தங்க. அதுல எக்கச்சக்கமான பழங்கள் பழுத்து தொங்கிட்டு இருந்தது. மரத்துல இவ்வளவு பழங்களை பார்த்துட்டு பறிக்காம போனா எப்படி? அதனால உடனே பாத்தீங்கன்னா மரத்துல இருக்க பழங்களை பறிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த டைம் மரத்துடைய கீழ்கலையில பாத்தீங்கன்னா நிறைய கோணப்புளியங்க பழுத்து போய் தொங்கிட்டு இருந்தது. எந்த அளவுக்கு கீழேனா கையாலேயே பறிக்கிற அளவுக்கு தொங்கிட்டு இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு கீழே இருந்த எல்லாத்தையுமே கையாலேயே பறிச்சாச்சு. ஆனா மரத்துக்கு மேலேயும் பாத்தீங்கன்னா நிறைய கோணப்புளியங்க தொங்கிட்டு இருந்ததா அப்படியே நீளமா ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து அதுல சொரட்டு மாதிரி கட்டி மேல இருந்த கோணப்புளியங்காவையும் பறிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. மரத்துக்கு மேல செக்க செவேன்னு செவந்து போய் எக்கச்சக்கமான பழங்கள் தொங்கிட்டு இருந்ததுங்க. போன டைம் கோணப்புளியங்க பறிக்கிறப்ப ஆசைக்கு சாப்பிட கூட ஒரு பழம் கிடைக்கல. ஆனா இந்த டைம் நிறைய பழங்கள் கிடைக்கும் போலங்க. அதே மாதிரி இந்த மரத்துல இருக்க கோணப்புளியங்க எல்லாமே சாப்பிடறதுக்கு இனிப்பா நல்லா சூப்பரா இருக்குங்க. மரத்துல அறுத்து விட்ட எல்லா கோணப்புளியங்காவும் மூளைக்கு ஒன்னா கீழே விழுந்து கிடந்தது. அது எல்லாத்தையுமே கும்பலா பொறுக்கி ஒரு கவர்ல அள்ளிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு போயாச்சுங்க. இன்னைக்கு பசங்க எல்லாருமா சேர்ந்து எங்க ஊர் ஏரியில மீன் பிடிக்க போறோங்க. மீன் பிடிக்கிறதுக்கு மெயினா மண்புழு தேவை. ஏரிக்கு பக்கத்துல நிறைய வயல்காடு இருக்கு. அந்த வயக்காட்டுல போயிட்டு நிறைய மண்புழு தோண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே ஏரிக்கு போயாச்சுங்க. நாங்க தூண்டில மண்புழுவை கோத்துட்டு இருக்கும் போதே எங்களுக்கு பின்னாடி நிறைய பெரிய பெரிய மீன்கள் எகிரி குச்சிக்கிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல தூண்டில போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அந்த இடத்துல பெரிய மீனா மாட்டும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த இடத்துல சின்ன மீன் கூட மாட்டலையா. சரி இந்த இடத்துல இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல தூண்டில போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இந்த இடத்துல நமக்கு லக் அடிச்சிருச்சுங்க. தூண்டில போட்ட உடனே பெருசா ஒரு ஜிலேபி மீன் வந்து தூண்டில மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் வேற இடத்துக்கு போகாம அதே இடத்துல தூண்டில போட்டுக்கிட்டே இருந்தோம். எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி பெரிய பெரிய ஜிலேபி மீன்களா மாட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. தூண்டில மாட்டுற ஒவ்வொரு மீனுமே கால் கிலோ அரை கிலோ சைஸ்ல தான் இருந்தது. இதுக்கு நடுவுல ஒரே ஒரு விரால் மீன் வந்து தப்பி தவறி நம்ம தூண்டில வந்து மாட்டிக்கிச்சுங்க. எல்லாருமா சேர்ந்து ஒரு மூணு கிலோ மீனுக்கு மேல புடிச்சாச்சு. அது எல்லாத்தையுமே ஒரு கவர்ல எடுத்துக்கிட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு போயாச்சுங்க. எங்க ஊர் ஏரியில நிறைய மீன் இருக்குங்க. பசங்க எல்லாருமா சேர்ந்து தூண்டில ரெடி பண்ணிக்கிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ஏரிக்கு போயாச்சுங்க. ஏரிக்குள்ளார சின்னதா ஒரு தீவு மாதிரி ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல தான் நிறைய மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு பசங்க கூட்டிட்டு போனானுங்க. தண்ணிக்குள்ளார தூண்டில போட்டுட்டு ஒரு அரை மணி நேரமா உட்காந்துருக்கோம், ஒரு மீன் கூட சிக்கல. நாங்களும் அந்த இடத்த விட்டு நவராம அதே இடத்துல தொடர்ந்து தூண்டில போட்டுக்கிட்டே இருந்தோமா. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனெல்லாம் பெருசு பெருசா மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல சின்ன மீன் கூட மாட்டாம இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே மாத்தி மாத்தி பெரிய பெரிய மீன்களா மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. பிடிக்கிற ஒவ்வொரு மீனுமே கால் கிலோ அரை கிலோ சைஸ்ல தாங்க இருந்தது. இன்னைக்கு எங்களுக்கு மீன் மாட்டுமா மாட்டாதான் சந்தேகத்துல இருந்த எங்களுக்கு மாத்தி மாத்தி மீன் மாட்டின உடனே ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டோம். அது மட்டும் இல்ல, ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ மீன்களுக்கு மேல புடிச்சாச்சுங்க. பொறுமையா காத்திருந்த எங்களுக்கு இன்னைக்கு செம்மையான ஒரு மீன் வேட்டைங்க. ஏரியில பிடிச்ச மீன் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு கிளம்பியாச்சுங்க. நேத்து பசங்க எல்லாருமா சேர்ந்து எங்க ஊர் ஏரியில தூண்டில போட்டு பெரிய பெரிய மீன்களா நிறைய மீன்களை புடிச்சிருந்தோம். ஏரியில புடிச்ச மீன் எல்லாத்தையுமே செம்மையா சமைச்சு ஒரு விருந்தே சாப்பிட்டோம். அது இந்த வீடியோல ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த மீன்ல இருக்க தேவையில்லாத பகுதி எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டு தண்ணியில போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நாங்க வரும்போதே மீனை பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே கடையில வாங்கி எடுத்துட்டு வந்துட்டோங்க. பக்கத்துல நிறைய வாழை மரம் இருக்கு. ஃப்ரெஷ்ஷா ஒரு இலையை எடுத்துட்டு வந்து மசாலா எல்லாத்தையுமே இலையிலேயே மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா எல்லாமே மீன் மேல நல்லா படுற மாதிரி தடவி விட்டு வாழை இலையிலேயே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சுங்க. முக்கியமா அந்த மீனை பொரிக்கிறதுக்கு அடுப்பும் விறகும் தேவை. ஃபர்ஸ்ட் மூணு கல் எடுத்துட்டு வந்து வச்சு அடுப்பை ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பக்கத்திலேயே போயிட்டு நிறைய விறகு சேகரிச்சு எடுத்துட்டு வந்தாச்சுங்க. அரை மணி நேரம் மீன் எல்லாமே நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அடுப்பை பத்த வச்சு மீன் எல்லாத்தையுமே பொரிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மீன் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. அப்புறம் எல்லாருமே கும்பலா உட்காந்து மீனை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சும்மாலாம் சொல்லக்கூடாது, டேஸ்ட் சூப்பரா இருந்ததுங்க.
நேத்து மதியானம் வெயில் பயங்கரமா அடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் பக்கத்து காட்டு கிணத்துல போய் குளிச்சுட்டு வந்து நம்ம காட்டுல இருக்க கிணத்தை சுத்தி சுத்தி வந்து பாத்துட்டு இருந்தாருங்க. டே டே என்னடா கிணத்தை சுத்தி சுத்தி வரீங்க அப்படின்னா, எக்கா இங்க வாக்கா அப்படின்னானுங்க. டே என்னடா அப்படின்னு சொல்லி ஓடி போய் பாம்பாடா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இல்லக்கா பெருசு பெருசா முட்டை இருக்குக்கா அப்படின்னானுங்க. டே என்ன முட்டைன்னு தெரியுமாடா அப்படின்னா டொப்புன்னு கிணத்துக்குள்ள குதிச்சிட்டானுங்க. டே டே பாத்துடா அப்படின்னா, எக்கா எங்க எல்லாருக்கும் நல்ல நீச்சல் தெரியும்க்கா, கவலைப்படாதக்கா அப்படின்ட்டானுங்க. சரி ஒரு முட்டை எர்றா பாப்போம் அப்படின்னு பார்த்தா எடுத்து பார்த்தா, டே கையில குடுறா அப்படின்னா கையில கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா எம்மா பெருசு, கோழி முட்டையோட ரெண்டு மடங்கு பெருசா இருக்க மாட்டுக்கு. அப்புறமேட்டு பார்த்தா ஒரு இறகு கீழே கிடந்தது. அட மயில் முட்டையா இது அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வேற பக்கத்துல கத்திட்டே இருந்தது. காக்கா வந்து தூக்கிட்டு போயிட போகுது. நான் அந்த இலையெல்லாம் மூடி வச்சுட்டு பசங்க எல்லாம் பாய் சொல்லிட்டு போயிட்டானுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அழுங்காம வந்து பார்த்தா மயில் படுத்திருந்ததுங்க. நான் வந்தது தெரிஞ்சு ஒரே ஓட்டம் ஓடிடுச்சு. அச்சோச்சோ பாவம் அதை துரத்தி விட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அடுத்த நாள் மறுபடியும் வந்து பார்த்தா அங்கேயே படுத்திருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நான் மறுபடியும் வீட்டுக்கு வர வரைக்கும் இந்த செடி கொடிகளுக்கு தண்ணி ஊத்தி பாத்துக்க சொல்லி எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிருந்தேன். ஆனா எங்க அம்மா தண்ணி ஊத்தவே இல்லைங்க, அப்படியே மறந்து போய் விட்டுட்டாங்க. மரக்கண்ணி எல்லாமே நல்லா செழிப்பாதாங்க இருக்கு. இந்த காய்கறி செடிகளை பாக்குறப்பதான் மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த சின்ன சின்ன காய்கறி செடிகள்ல இப்பதான் நிறைய பூ வச்சு நிறைய பிஞ்சுகளும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தண்ணி ஊத்தாம விட்டதுனால அப்படியே இலையெல்லாமே காஞ்சு போயிருச்சுங்க. இந்த செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி விட்டோம்னா பழையபடி பொழைச்சுக்குன்னு நினைக்கிறேன். அதனால வேகமா பைப் எடுத்து போட்டு தண்ணியும் போட்டு விட்டாச்சுங்க. அடுத்தது மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் பாய்ச்ச போறோம். அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் ஈரப்பதத்தையாவது காப்பாத்திக்கிறதுக்கு வைக்கோலை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து செடியுடைய வேர் பக்கத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிச்சேங்க. சின்னதா இருக்கிற அந்த மரக்கன்றுகளுக்கு வேணும் வேணாங்கிற அளவுக்கு தாராளமா தண்ணீரை பாய்ச்சி விட்டாச்சு. இந்த காய்கறி செடிகள் தாங்க பொழைக்குமால என்ன பண்ணுன்னு தெரியல. இந்த கொடிக்கிழங்க நம்ம வேக வச்சு சாப்பிட்டுருக்கோம். சாப்பிடறதுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஆனா அந்த கிழங்க நெருப்புல போட்டு சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வேக வச்சு சாப்பிடுற கிழங்க விட இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரி அதை நாமளும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிழங்கு பறிக்கிறதுக்கு போயிட்டேன். கொடியில இருக்கிறதுல நல்லா பெரிய கிழங்கா இருக்கிறதா பார்த்து ஒரு கை நிறைய பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. கிழங்க வேக வைக்கிறதுக்கு பக்கத்துல இருந்த கரம்புல போய் கொஞ்சமா விறகு எடுத்துட்டு வந்து அதை பத்த வச்சுட்டேங்க. நெருப்பு நல்லா வேகமா எரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த கிழங்கு எல்லாத்தையுமே மொத்தமா கொண்டு வந்து தீயில போட்டாச்சு. இந்த கொடிக்கிழங்க சுட்டு சாப்பிடுறது இதுதாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். இது எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. ஆனா நெருப்பை மட்டும் அணைய விடாம தொடர்ந்து விறகு போட்டு கொளுத்திக்கிட்டே இருந்தேன். கிழங்கு எல்லாமே சின்னதா இருக்கிறதுனால சீக்கிரமாவே கருக ஆரம்பிச்சிருச்சு. இதுல எது கறிக்கட்டை எது கிழங்குனே தெரியல, எல்லாமே ஒரே கலர்ல இருக்குங்க. அந்த கிழங்கு எல்லாத்தையுமே ஒரு இலையில எடுத்து போட்டு அப்படியே சாப்பிடுறதுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. நானும் இந்த கிழங்கு எப்படி இருக்க போதுன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சேன். சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க, வேக வச்ச கிழங்கை விட நெருப்புல சுட்டு சாப்பிடுற கிழங்கு ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சுங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே பெருசா ஒரு கொடுக்காப்புளி மரம் இருக்கு. அந்த மரத்துல இன்னைக்கு கொடுக்காப்புளியா இருக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தானா, அங்க போய் பார்த்தா மரத்துல ஃபுல்லா வெறும் பிஞ்சு தாங்க இருக்கு. கிராமப்புறங்கள்ல இந்த கொடுக்காப்புளிக்கு கோணப்புளியங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. இந்த மரத்துல போன வருஷம் பாத்தீங்கன்னா வேணும் வேணாங்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான கோணப்புளியங்க இருந்தது. ஆனா இந்த வருஷம் ஆசைக்கு சாப்பிட கூட ஒண்ணு கூட கிடைக்க மாட்டேங்குதுங்க. இவ்வளவு பெரிய மரத்துல ஒரு பழம் கூடமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மரத்தையே பாத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் கீழேயே பாத்தீங்கன்னா நல்லா செவந்து போய் ஒரு பழத்தை பார்த்துட்டேன். அந்த கோணப்புளியங்காவை நீங்க பறிக்காம போக கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல நிறைய குச்சி கிடந்தது. அதுல நல்லா நீளமான குச்சை எடுத்துட்டு வந்து அந்த கோணப்புளியங்காவை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாலஞ்சு டைம் அடிச்சதுக்கு அப்புறமா அந்த கோணப்புளியங்க கீழே விழுந்தது. ஆனா அது எங்க போய் விழுந்ததுன்னே தெரியலங்க. நானும் மரத்துக்கடியில போய் தேடி பார்த்தேன். நம்ம அடிச்ச கோணப்புளியங்காவை கண்டுபிடிக்க முடியலங்க. ஆனா பறவைகள் ஏற்கனவே ரெண்டு மூணு கொடுக்காப்புளியை கொத்தி கீழே போட்டு வச்சிருந்தது. அதை பொறுக்கி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டேங்க. யாருக்கெல்லாம் கொடுக்காப்புளி ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க.
இன்னைக்கு யதார்த்தமா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கோணப்புளியங்க மரத்துல ஏதாவது பழம் இருக்கான்னு சொல்லி பார்த்தங்க. அதுல எக்கச்சக்கமான பழங்கள் பழுத்து தொங்கிட்டு இருந்தது. மரத்துல இவ்வளவு பழங்களை பார்த்துட்டு பறிக்காம போனா எப்படி? அதனால உடனே பாத்தீங்கன்னா மரத்துல இருக்க பழங்களை பறிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த டைம் மரத்தோடைய கீழ்கலிலே பாத்தீங்கன்னா நிறைய கோணப்புளியங்க பழுத்து போய் தொங்கிட்டு இருந்தது. எந்த அளவுக்கு கீழேனா கையாலேயே பறிக்கிற அளவுக்கு தொங்கிட்டு இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு கீழே இருந்த எல்லாத்தையுமே கையாலேயே பறிச்சாச்சு. ஆனா மரத்துக்கு மேலேயும் பாத்தீங்கன்னா நிறைய கோணப்புளியங்க தொங்கிட்டு இருந்ததா அப்படியே நீளமா ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து அதுல சொரட்டு மாதிரி கட்டி மேல இருந்த கோணப்புளியங்காவையும் பறிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. மரத்துக்கு மேல செக்க செவேன்னு செவந்து போய் எக்கச்சக்கமான பழங்கள் தொங்கிட்டு இருந்ததுங்க. போன டைம் கோணப்புளியங்க பறிக்கிறப்ப ஆசைக்கு சாப்பிட கூட ஒரு பழம் கிடைக்கல. ஆனா இந்த டைம் நிறைய பழங்கள் கிடைக்கும் போலங்க. அதே மாதிரி இந்த மரத்துல இருக்க கோணப்புளியங்க எல்லாமே சாப்பிடறதுக்கு இனிப்பா நல்லா சூப்பரா இருக்குங்க. மரத்துல அறுத்து விட்ட எல்லா கோணப்புளியங்காவும் மூளைக்கொன்னா கீழே விழுந்து கிடந்தது. அது எல்லாத்தையுமே கும்பலா பொறுக்கி ஒரு கவர்ல அள்ளிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு போயாச்சுங்க. இன்னைக்கு பசங்க எல்லாருமா சேர்ந்து எங்க ஊர் ஏரியில மீன் பிடிக்க போறோங்க. மீன் பிடிக்கிறதுக்கு மெயினா மண்புழு தேவை. ஏரிக்கு பக்கத்துல நிறைய வயல்காடு இருக்கு. அந்த வயக்காட்டுல போயிட்டு நிறைய மண்புழு தோண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே ஏரிக்கு போயாச்சுங்க. நாங்க தூண்டில மண்புழுவை கோத்துட்டு இருக்கும் போதே எங்களுக்கு பின்னாடி நிறைய பெரிய பெரிய மீன்கள் எகிரி குச்சிக்கிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல தூண்டில போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அந்த இடத்துல பெரிய மீனா மாட்டுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த இடத்துல சின்ன மீன் கூட மாட்டலையா. சரி இந்த இடத்துல இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல தூண்டில போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இந்த இடத்துல நமக்கு லக் அடிச்சிருச்சுங்க. தூண்டில போட்ட உடனே பெருசா ஒரு ஜிலேபி மீன் வந்து தூண்டில மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் வேற இடத்துக்கு போகாம அதே இடத்துல தூண்டில போட்டுக்கிட்டே இருந்தோம். எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி பெரிய பெரிய ஜிலேபி மீன்களா மாட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. தூண்டில மாட்டுற ஒவ்வொரு மீனுமே கால் கிலோ அரை கிலோ சைஸ்ல தான் இருந்தது. நடுவுல ஒரே ஒரு விரால் மீன் வந்து தப்பி தவறி நம்ம தூண்டில வந்து மாட்டிக்கிச்சுங்க. எல்லாருமா சேர்ந்து ஒரு மூணு கிலோ மீனுக்கு மேல புடிச்சாச்சு. அது எல்லாத்தையுமே ஒரு கவர்ல எடுத்துக்கிட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு போயாச்சுங்க. எங்க ஊர் ஏரியில நிறைய மீன் இருக்குங்க. பசங்க எல்லாருமா சேர்ந்து தூண்டில ரெடி பண்ணிக்கிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ஏரிக்கு போயாச்சுங்க. ஏரிக்குள்ளார சின்னதா ஒரு தீவு மாதிரி ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல தான் நிறைய மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு பசங்க கூட்டிட்டு போனானுங்க. தண்ணிக்குள்ளார தூண்டில போட்டுட்டு ஒரு அரை மணி நேரமா உட்காந்துருக்கோம். ஒரு மீன் கூட சிக்கல. நாங்களும் அந்த இடத்த விட்டு நவராம அதே இடத்துல தொடர்ந்து தூண்டில போட்டுக்கிட்டே இருந்தோமா. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனெல்லாம் பெருசு பெருசா மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல சின்ன மீன் கூட மாட்டாம இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே மாத்தி மாத்தி பெரிய பெரிய மீன்களா மாட்ட ஆரம்பிச்சிருச்சு. பிடிக்கிற ஒவ்வொரு மீனுமே கால் கிலோ அரை கிலோ சைஸ்ல தாங்க இருந்தது. இன்னைக்கு எங்களுக்கு மீன் மாட்டுமா மாட்டாதான் சந்தேகத்துல இருந்த எங்களுக்கு மாத்தி மாத்தி மீன் மாட்டின உடனே ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டோம். அது மட்டும் இல்ல, ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ மீன்களுக்கு மேல பிடிச்சாச்சுங்க. பொறுமையா காத்திருந்த எங்களுக்கு இன்னைக்கு செம்மையான ஒரு மீன் வேட்டைங்க. ஏரியில பிடிச்ச மீன் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு கிளம்பியாச்சுங்க. நேத்து பசங்க எல்லாருமா சேர்ந்து எங்க ஊர் ஏரியில தூண்டில போட்டு பெரிய பெரிய மீன்களா நிறைய மீன்களை பிடிச்சிருந்தோம். ஏரியில பிடிச்ச மீன் எல்லாத்தையுமே செம்மையா சமைச்சு ஒரு விருந்தே சாப்பிட்டோம். அது இந்த வீடியோல ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த மீன்ல இருக்க தேவையில்லாத பகுதி எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டு தண்ணியில போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நாங்க வரும்போதே மீனை பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே கடையில வாங்கி எடுத்துட்டு வந்துட்டோங்க. பக்கத்துல நிறைய வாழை மரம் இருக்கு. ஃப்ரெஷ்ஷா ஒரு இலையை எடுத்துட்டு வந்து மசாலா எல்லாத்தையுமே இலையிலேயே மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா எல்லாமே மீன் மேல நல்லா படுற மாதிரி தடவி விட்டு வாழை இலையிலேயே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சுங்க. முக்கியமா அந்த மீனை பொரிக்கிறதுக்கு அடுப்பும் விறகும் தேவை. ஃபர்ஸ்ட் மூணு கல் எடுத்துட்டு வந்து வச்சு அடுப்பை ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பக்கத்திலேயே போயிட்டு நிறைய விறகு சேகரிச்சு எடுத்துட்டு வந்தாச்சுங்க. அரை மணி நேரம் மீன் எல்லாமே நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அடுப்பை பத்த வச்சு மீன் எல்லாத்தையுமே பொரிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மீன் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. அப்புறம் எல்லாருமே கும்பலா உட்காந்து மீனை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சும்மாலாம் சொல்லக்கூடாது, டேஸ்ட் சூப்பரா இருந்ததுங்க.
நேத்து மதியானம் வெயில் பயங்கரமா அடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் பக்கத்து காட்டு கிணத்துல போய் குளிச்சுட்டு வந்து நம்ம காட்டுல இருக்க கிணத்தை சுத்தி சுத்தி வந்து பாத்துட்டு இருந்தாருங்க. டே டே என்னடா கிணத்தை சுத்தி சுத்தி வரீங்க அப்படின்னா, எக்கா அக்கா இங்க வாக்கா அப்படின்னானுங்க. டே என்னடா அப்படின்னு சொல்லி ஓடி போய் பாம்பாடா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இல்லக்கா பெருசு பெருசா முட்டை இருக்குக்கா அப்படின்னானுங்க. டே என்ன முட்டைன்னு தெரியுமாடா அப்படின்னா தொப்புன்னு கிணத்துக்குள்ள குதிச்சுட்டானுங்க. டே டே பாத்துடா அப்படின்னா, அக்கா எல்லாருக்கும் நல்ல நீச்சல் தெரியும்க்கா கவலைப்படாதக்கா அப்படின்ட்டானுங்க. சரி ஒரு முட்டை எர்றா பாப்போம் அப்படின்னு பார்த்தா எடுத்து பார்த்தா, டே கையில குடுறா அப்படின்னா கையில கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா எம்மா பெருசு, கோழி முட்டையை விட ரெண்டு மடங்கு பெருசா இருக்க மாட்டுக்கு. அப்புறமேட்டு பார்த்தா ஒரு இறகு கீழே கிடந்தது. அட மயில் முட்டையா இது அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வேற பக்கத்துல கத்திட்டே இருந்தது. காக்கா வந்து தூக்கிட்டு போயிட போகுதுன்னு அந்த இலையெல்லாம் மூடி துரத்தி விட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அடுத்த நாள் மறுபடியும் வந்து பார்த்தா அங்கேயே படுத்திருந்ததுங்க.